என் தங்கமே, இந்த கருப்பன் இன்று உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். இந்த கருப்பனின் வாக்கினை கேட்டு முடித்த 48 மணி நேரத்திற்குள்ளாக நீ வேண்டிய ஒரு வேண்டுதலை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். அதாவது உன்னுடைய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. இந்த கருப்பனை எப்பொழுதும் நீ விளையாட்டாக நினைத்து கடந்து விடாதே. நிச்சயமாக யாருடைய வேண்டுதல் உச்சத்தில் நிற்கின்றதோ, உடனடியாக நிறைவேற வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றதோ, அவர்கள் இதை கேட்கும் பட்சத்தில் தாமதமில்லாமல் அவர்கள் விரும்பிய விஷயம் அவர்கள் கைகளில் நிச்சயமாக கிடைத்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையின் மீது நீ அதிகமான அன்பு கொண்டு தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைக்க தொடங்கினாயோ அப்பொழுதிலிருந்தே உனக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடக்க தொடங்கி இருக்கின்றது. எதனால் அப்பன் இப்படி சொல்கிறான் என்று பார்க்கின்றாயா? ஆரம்ப கட்டத்தில் எல்லாம் தெய்வத்தை வணங்குகின்றாய். ஆனால் தெய்வத்தின் மீது உனக்கு முழுமையான நம்பிக்கை இல்லை. நடந்தால் பார்க்கலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம் என்கின்ற மனநிலையில்தான் நீ இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் உன்னுடைய வேண்டுதலின்படி சில விஷயங்கள் நடக்கவும் உன்னை சுற்றி இருக்கின்ற சில துரோகங்களை நீ அடையாளம் காணவும் செய்யும் பொழுதுதான் தெய்வத்தின் மீது உனக்கு நம்பிக்கை வந்தது. தெய்வம் இருக்கின்றது, நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் தெய்வத்தினுடைய செவிகளில் சென்று சேர்கின்றது என்பதனை நீ அதன் பிறகுதான் புரிந்து கொள்ள தொடங்கினாய். அப்பன் சொல்வது உண்மைதானா என்று சற்று சிந்தித்து பார். எப்பொழுது எல்லாம் தெய்வத்தை நம்பிக்கையோடு வணங்கினாய், எப்பொழுது எல்லாம் தெய்வம் இருந்தால் பார்க்கலாம் என்று சொன்னாய் என்று சற்று சிந்தித்து பார். ஆனால் இப்பொழுது எல்லாம் உனக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை வந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் அடைய வேண்டும் என்கின்ற எண்ணமும் உனக்குள் வந்துவிட்டது. நாம் நினைத்த விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையாக்கிவிட வேண்டும் என்கின்ற பக்குவம் உனக்குள் வந்துவிட்டது. தெய்வத்திடம் ஒரு முறைக்கு பல முறை முறையிட்டால் தெய்வம் நமக்கு நிச்சயமாக மனமிறங்கி கொடுத்துவிடும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது. உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு பலனாகத்தான் உன் கருப்பன் இன்று உனக்கு இந்த வாக்கினை கொடுக்க வந்திருக்கின்றேன். 48 மணி நேரம் உனக்கு நேரம் இருக்கின்றது. அப்படியானால் இந்த இடைப்பட்ட நேரத்தை என் பிள்ளை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும்.
நீ என்னவெல்லாம் செய்ய நினைக்கின்றாயோ, உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் எந்த அளவில் இருக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக கொண்டு என் பிள்ளை நீ நினைத்ததை அடையத்தான் வேண்டும். இன்று இந்த நொடி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மிகுந்த அற்புதத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கும். என் பிள்ளையே, நீ சந்தித்த அத்தனை தோல்விகளும் உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகின்றது. நீ உன் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையின் பலனாகத்தான் இவையெல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்றது. எந்த நேரம் இந்த வாழ்க்கையில் எப்படி மாறும் என்று யாரும் கணித்துவிட முடியாது. ஆனால் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நான் தான் உன் எதிர்காலத்தை பற்றி உனக்கு எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை சொல்கின்றேன் அல்லவா? உனக்கு நல்லதுதான் நடக்கும். இந்த வாழ்க்கை நீ நினைத்த சந்தோஷத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை மீது நீ முழுமையான அன்பு கொண்டு வாழத் தொடங்கினாலே போதுமே, நீ நிச்சயமாக எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வாய். சுயநலம் நிறைந்த மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கின்றாய். ஆனால் உனக்கோ எந்த சுயநலமும் இல்லை. இவர்களை கண்ட பிறகும் கூட என் பிள்ளை நீ நல்லபடியாகத்தான் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னுடைய இந்த எண்ணம் இந்த கருப்பனை உன்னை தேடி வர வைத்திருக்கின்றது. உனக்குள் சிறிதளவு கெட்ட எண்ணங்கள் தோன்றிவிட்டது என்றால் கூட தெய்வம் உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஆரம்பித்து விட்டது. நல்ல சூழ்நிலைகள் உனக்கு கைகூடி வந்து விட்டது. நீ எதிர்பார்த்தது எல்லாமே உனக்கு சர்வ நிச்சயமாக நடக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன்னுடைய அன்பை உனக்கு நிச்சயமாக அள்ளி கொடுத்துவிடும். எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நடக்கத் தொடங்கும். அப்பன் உன்னை தேடி வந்து இந்த வாக்கினை தருகின்றேன். உன் குலம் காக்கும் தெய்வம் அல்லவா இந்த கருப்பண்ணசாமி. அப்படியானால் அப்பன் ஒருபொழுதும் உன்னிடத்தில் நடக்காத விஷயங்களை பற்றி சொல்லிவிட மாட்டேன் என்பதில் உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிற்குமே கருப்பனிடமிருந்து உனக்கு நல்ல பதில்தான் கிடைக்கும். ஒரு நாளும் இந்த அப்பன் உன்னை எந்த விதத்திலும் காயப்படுத்திவிட நினைத்தது கிடையாது. என் குழந்தை, நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவையெல்லாம் உன் கைகளை வந்து நிச்சயமாக சேர்ந்துதான் ஆக வேண்டும்.
இதுதான் காலத்தினுடைய கட்டாயம். என் பிள்ளையே, மனம் முழுவதும் கவலைகளை தேக்கி வைக்காமல் எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே எந்த நேரமும் உனக்கு நல்ல நேரமாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களிலும் இருந்தும் உன்னால் மீண்டு வர முடியும். அதற்கான மருந்து உன்னிடத்தில்தான் இருக்கிறது என்று அப்பன் உனக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். இன்றும் அதைத்தான் சொல்கின்றேன். ஏனென்றால் உனக்கு நான் நேரம் கொடுத்து விட்டேன் அல்லவா? 48 மணி நேரத்தில் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக நீ செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலுமே சரியாக இருக்க வேண்டுமல்லவா? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நீ சரியாக செய்து உனக்கான வெற்றியினை பெற வேண்டும் அல்லவா? அதைத்தான் நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் நீ சரியாக செய்து உன் வாழ்க்கைக்கான நல்ல பலன்களை நீ பெற்று கொண்டால் போதும். எல்லா நேரத்திலும் உனக்கான முழு மன நிறைவு உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்பனின் அன்பு உன்னை தொடர்ந்து வர என்றென்றைக்கும் உனக்கு விருப்பம் இருக்கிறது என்றால் இந்த கருப்பண்ண சாமியை மனதார நினைத்துக்கொள். கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் அப்பனை அழைத்து விடு. நான் நிச்சயமாக உன்னோடு இருந்து உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சில புரிதலின்மையால் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துவிடுகின்றது. சில தவறான புரிதல்களினால் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமே தலைகீழாக மாறிவிடுகின்றது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை காணும் பொழுது என் பிள்ளை, நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரே ஒரு எண்ணத்தோடும் ஒரே ஒரு புரிதலோடும் மட்டும்தான் இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. உன்னிடம் பழகுபவர்களிடத்தில் உனக்கு புரிதல் இல்லை என்றால் அவர்களோடு பழகுவதே வீணாகிவிடும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் பெற வேண்டும் என்று நினைத்துவிட்ட பிறகு அது உன்னை வந்து சேர காத்து கொண்டிருக்கும். அதை அடைவதற்குரிய உன்னுடைய முயற்சிகள் மட்டும் சரியாக இருந்து விட்டது என்றால் அதன் பிறகு என் குழந்தைக்கு எதை பற்றிய கவலையும் ஒரு நாளும் தேவையில்லை. எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாமே உனக்கு மிகுந்த நல்ல நேரத்தை கொடுக்கும்.
எப்பொழுது எல்லாம் என் பிள்ளை நீ உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கெல்லாம் உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் தெளிவான முடிவினை தேடத் தொடங்குகின்றாயோ அப்பொழுது தெய்வம் உன் கண்களுக்கு புலப்பட்டு விடும். நல்ல மன தெளிவோடு இருக்கின்ற உனக்கு இந்த கருப்பன் நிச்சயமாக கண்களுக்கு தெரிந்து விடுவேன். என்னுடைய அன்பினை பெற்றுவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு முழுமையான வெற்றியாக மட்டுமே இருக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.